ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நிலைவாசலில் விளக்கேற்றும் பொழுது கட்டாயம் இந்த ஒரு தவறை செய்யக்கூடாது. அது என்ன, அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டின் பிரதான வாசலை தான் நம்ம நிலைவாசல் அப்படின்னு சொல்கிறோம். வீட்டோட உயிர் மூச்சு அப்படின்னா அது நிலைவாசல் தான். நிலைவாசலில் விளக்கேற்றுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதில் கட்டாயம் இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. முன்னாடிலாம் வந்து பழங்காலத்தில் வீடுகள்லாம் பார்த்தா நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வீடுகள்லாம் நம் வீட்டின் வாசலுக்கு ரெண்டு புறம் மாடம் அமைச்சிருப்பாங்க. காலை மாலை ரெண்டு வேளையுமே விளக்கேற்றி வைப்பாங்க மாடத்தில். இது எதற்குனா தலைவாசலுக்கு ரெண்டு புறத்தில் இருக்கக்கூடிய இடம் வந்து ஒன்று சூரியனாகவும் இன்னொன்று சந்திரனாகவும் பார்க்கப்பட்டுச்சு. சூரியன் அனைத்து தேவாதி தேவர்களையும் தெய்வங்களையும் குறிக்கிற ஒரு தெய்வம். சந்திரன் வந்து பித்ருக்களை குறிக்கிறது. ஒரு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெய்வங்களுடைய அனுகிரகமும் முன்னோர்களோட முன்னோர்கள்னு சொல்லக்கூடிய பித்திருக்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கிறதுக்காக தான் இதை வந்து செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இதனால தான் அவங்க பரிபூரண செல்வங்களையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அவங்க அடைஞ்சாங்க. ஒரு மனுஷனுக்கு பரிபூரண செல்வமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் தவிர வேற என்னங்க வேண்டும்? இந்த ரெண்டையுமே பெறத்துக்கு பித்திருக்கள் தெய்வங்களுடைய ஆசிர்வாதம் நிச்சயமாக நமக்கு தேவை. இதை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இடம்தான் நிலைவாசல். நிலைவாசல் கதவை எப்பொழுதுமே வந்து அந்த இடம் வந்து தெய்வத்தை ஆகர்ஷணம் செய்ய பூஜைகள் செய்யணும். ஏன்னா இந்த நிலைவாசலில் தான் நம்ம குல தெய்வம் இருக்குது, எல்லா தெய்வங்களுமே நிலைவாசலில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலலாம் பூஜை செய்யும் பொழுது விசேஷ விசேஷ நாட்களில் வீட்டில் பூஜை செய்யும் பொழுதும் நம்ம நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைத்து நம்ம அதை அலங்காரம் பண்ணுறோம். நிலைவாசல் கதவுல மஞ்சள் குங்குமம் வைத்து பூவெலாம் வச்சு நம்ம வந்து நம்ம வணங்கும் பொழுது நம் வீட்டில் உள்ள கடன் பிரச்சனைகள் வெகுவாக குறையும். நிலைவாசல் கதவை எப்பொழுதுமே சுத்தமாக வச்சுருக்கணும், தூசி படியாமல் பார்த்துக்கணும். அதே போல் நிலைவாசலில் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது நிலைவாசல் அதாவது கதவின் படியில் விளக்கேற்றக்கூடாது. மாடம் இருந்தால் அந்த இடத்துல நம்ம விளக்கேற்றலாம். இல்லைன்னா மாடம் இல்லாத வீட்டில் ஒரு ஸ்டாண்டு போல் இப்போல்லாம் நிறையவே விற்கிது, அந்த ஸ்டாண்டு போல் வச்சு கூட நம்ம விளக்கேற்றலாம். மாடம் வந்து நம்ம நெஞ்சு பகுதிக்கு நேராக இருக்கணும். ஸ்டாண்டு அடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நிலைவாசல் படிக்கு கொஞ்சம் மேல் பக்கம், அதாவது நிலைவாசலை விட கொஞ்சம் உயரமான ஒரு ஏதாவது ஒரு பலகை போட்டு அந்த இடத்துல நம்ம தீபம் ஏற்றி வைக்கலாம். ஆனால் கீழே வைக்கக்கூடாது. நிலைவாசலும் தீபமும் ஒரே மாதிரி ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சின்ன மனையாக வைத்து அதில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் kolam போடுவோம். அதை வந்து பண்ணக்கூடாது. நிலைவாசலில் kolam போடக்கூடாது. மஞ்சள் வைத்து அதற்கு குங்குமம் போட்டு வைக்கலாமே தவிர kolam போடுவதை தவிர்த்துக்கிடணும். அதே மாதிரி தலைவாசலை எப்பொழுதுமே வெற்றிலை மாலை இல்லை ஏலக்காய் மாலை இல்லைன்னா மாவிலை மாலையால் அலங்காரம் வை அலங்காரம் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வைக்கும் பொழுது குடும்பத்தில் எப்பொழுதுமே சுபகாரிய தடைகள் ஏற்படாது, சுபிஷமும் நீடிக்கும். அதே மாதிரி தலைவாசல் பகுதியில் பிளாஸ்டிக் பூக்களால் நம்ம வந்து சில பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பூக்கள் அழகாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பூக்கள் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம மஞ்சள் நிறத்தில் அந்த மாதிரி போட்டுக்கலாம். தலைவாசலுக்கு ரெண்டு புறமும் ரெண்டு ஜன்னல்கள் இருக்கிறது வந்து நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஜன்னல்களே இல்லாத இல் வீட்டில் வந்து நிச்சயமாக கண் தொடர்பான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இடையேயான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வெள்ளிக்கிழமையில் விளக்கேற்றிட்டு வந்தாக்கா நிச்சயமாக சண்டை வராது, பிரச்சனையும் இருக்காது. அதே போல் நிலைவாசலை சுத்தமாக வச்சுருக்கணும். நிலைவாசலை தினமும் கூட்டி தொடச்சி வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஓடாத சைக்கிள், துடைப்பம், ஓடாத பைக்கு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து நிலைவாசலில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் நிறைய ஜாமான் இருக்கலாம். எல்லா ஜாமான்களையும் நம்ம பயன்படுத்தலாம். ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பொருள் ஓடாமல் ஒரே இடத்தில் நிற்கிறது தவறு. தையல் machine, cycle, washing machine, fridge, கடிகாரம், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை வந்து யூஸ் பண்ணாமல் ஒரு மாதம் ஒரு மூலையில் இருக்குன்னா அந்த பொருட்களை உடனே நம்ம அகற்றிடணும். பயன்படாத பொருளை நம்ம வீட்டில் வச்சுக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்ததுன்னா உடனே மாற்றிடுங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நிலைவாசலுக்கு வெளியில் வந்து நம்ம ஒரு உருளியில் அழகுக்காக நம்ம பூ போட்டு வைப்போம். அந்த உருளியை வந்து நிலைவாசலுக்கு நேராக வைக்கக்கூடாது. நிலைவாசலுக்கு நேராக நம்முடைய வீட்டில் தண்ணீர் தேங்கக்கூடாது. நம்ம வீட்டிற்கு அது நல்லது கிடையாது. நிலைவாசலுக்கு ஓரத்தில் இல்லை வலது கை பக்கம் இல்லைன்னா இடது கை பக்கம் இப்படி உருளி வைக்கலாம். ஆனால் நேராக வைக்கக்கூடாது. நம்ம எல்லார் வீட்லேயுமே நிலைவாசலுக்கு வெளியில் நம்ம மேட்டு போட்டிருப்போம். மேட்டு கிழிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அதை சில பேர் பார்த்தாக்கா இதை துணியெலாம் போட்டிருப்பாங்க, கிழிஞ்ச துணியை வந்து போட்டிருப்பாங்க நிலைவாசலுக்கு வெளியில் இல்லை உள்ளே. அது மாதிரி நம்ம போடுறது வந்து நம்ம வீட்டுக்கு தரித்திரத்தை உண்டு பண்ணும். கூடுமான வரைக்கும் அந்த மாதிரி துணியை வந்து கிழிந்த துணிகளை நம்ம பயன்படுத்துவதை தவிர்த்து தவிர்த்துக்கணும். இது வந்து நம்ம வீட்டுக்கு தேவையில்லாத ப வீண் விரயத்தை தான் உண்டு பண்ணும். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இதை தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக்கிட்டு வந்த விஷயங்கள். சில சில விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து செய்தோம் அப்படின்னாலே கட்டாயம் நம் வீடு மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை சந்திக்கும், நல்ல முன்னேற்றத்திற்கு போகும்.
அதனால் நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்லேயும் எந்த ஒரு கடன் பிரச்சனையும் வறுமையும் இருக்காது. அனைவருமே ஒற்றுமையோட சந்தோஷத்தோடு வாழலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.